بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا عسى ربكم أن يكفر عنكم سيئاتكم ويدخلكم جنات تجري من تحتها الأنهار. صدق الله مولانا العظيم. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, சங்கியான முபாரக்கான ரமலானுடைய மாதத்தின் இரண்டாம் பகுதியிலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த இரண்டாம் பகுதி அதிகமாக இஸ்திக்ஃபாருடைய பகுதியாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, சங்கையான ரமலானுடைய மாதத்துக்கு பல பெயர்கள் இருக்கிறது. ஷஹ்ரு ரமலான், ஷஹ்ருல் குர்ஆன், ஷஹ்ருல் ரஹ்மா, ஷஹ்ரு இத்கு மினன்னார், ஷஹ்ருல் மக்ஃபிரா என்று பல பெயர்கள். இதிலே முக்கியமான ஒன்றுதான் ரமலானுடைய மாதத்தில் இஸ்திக்ஃபார் அதிகமாக செய்கிறது என்பது. காரணம், ரமலான் என்ற வார்த்தைக்கு பெயரே பாவங்களை சுட்டெரிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, சங்கையான ரமலானுடைய மாதத்தில் நாம் அதிகமாக அமல் செய்வதோடு நாம் செய்கின்ற அமல்கள் அல்லாஹ்விடத்தில் அது கபூலியத்தாக ஆக வேண்டுமென்றால் நாம் தௌபா செய்து இஸ்திஃபார் செய்து எங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். தௌபா என்பது, இஸ்திஃபார் என்பது எங்களோட வாழ்க்கையில் என்றுமே நாம் எந்த நேரமும் அதனை நாங்கள் பற்றி கொள்ள வேண்டிய அவசியம் இருந்து கொண்டிருக்கிறது. காரணம், குல்லு பனி ஆதம், அதாவது மனிதர்கள் எல்லாரும் ஹத்தாவுன், அதாவது தவறு செய்யக்கூடியவர்கள், பாவங்கள். நாங்கள் பாவங்கள் என்று சொல்லப்படும் போது ஒரு பாவம் இருக்கிறது, நாம் வேணுமென்று மனமுரண்டாக செய்கின்ற பாவம். அடுத்து இன்னொன்றுக்குது எங்களை அறியாமல் நடக்கிற பாவங்கள், தப்பாக தவறாக நடக்கக்கூடிய பாவங்கள். அது எதுவாக இருந்தாலும் மனிதர்களை பொறுத்தவரையில் பாவங்கள் தவறுகள் எப்போவுமே செய்யக்கூடியவர்கள் தான். அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இறக்கமுடைய ரஹ்மான் பாவங்களோட நமக்கு இஸ்திக்ஃபார் என்று சொல்லக்கூடிய, தௌபா என்று சொல்லக்கூடிய ஒரு ஆயுதத்தை தந்திருக்கின்றான். எனவே இந்த பாவங்கள் செய்கிறது அல்ல, பாவங்களுக்காக இஸ்திக்ஃபார் செய்து தௌபா செய்து வாழுகிறது என்கிறதா முக்கியம். அல்லாஹுடைய நாட்டமும் அல்லாஹுடைய நோக்கமும் அல்லாஹுடைய விருப்பமும் அதுவாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அடியார்கள் எப்போதும் அல்லாஹ்விடத்தில் நெருங்க வேண்டும், தௌபா செய்ய வேண்டும், இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும் என்பதுதான். நாம் பார்க்கின்றோம், ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மா தகத்தம மின் ஜன்பிஹி வ மா தஅഖர், முன்பின் பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்ட அந்த தூய்மையான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட ஒவ்வொரு நாளும் 70 தடவை என்றும் 100 தடவை என்றும் ரிவாயத்தில் காணப்படுகிறது. அல்லாஹ்விடத்தில் பாவங்களுக்காக வேண்டி இஸ்திக்ஃபார் செய்வார்கள்.
எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்றுத்தந்த பெரிய ஒரு பாடம்தான் எங்களோட வாழ்க்கையில் எப்போதுமே தௌபா இஸ்திக்ஃபாரோடு இருக்க வேண்டும் என்பது. எனவே அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இந்த தௌபா செய்யக்கூடிய இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்களோடு எவ்வளோ இரக்கம், அன்பு, முஹப்பத் என்று சொன்னால், ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜுடைய நேரத்தில் அல்லாஹுடைய ரஹ்மத் அடிவானத்துக்கு இறங்குகிறது. இது ஒரு சஹீஹான ஹதீஸிலே வந்த விடயம். ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத், அல்லாஹுடைய சத்தம் அங்கே எப்படி என்றால், அந்த தஹஜ்ஜுடைய நேரத்தில் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அடியார்களை பார்த்து கேட்கின்றான், மன் மின்கும் முஸ்தக்ஃபிரின் அஸ்தக்ஃபிர் லஹு, உங்களில் எவராவது இருக்கிறீர்களா பாவங்களுக்காக தௌபா செய்யக்கூடியவர்கள், இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்கள் இருந்தால் நான் உங்களுடைய பாவங்களை மன்னிக்க தயாராக இருக்கிறேன் என்று அல்லாஹுடைய அறைகூவல். அன்புக்குரியவர்கள், அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு மிக நெருக்கமாக அடியாரிடம் நெருங்கி இந்த வார்த்தையை சொல்கின்றான் என்றால், நாம் எந்த அளவுக்கு அல்லாஹுவிடத்தில் தௌபா இஸ்திக்ஃபார் செய்வதன் மூலம் நல்ல சாலிகான தூய்மையான அடியார் ஆக வேண்டும். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, மேலே ஓதி காண்பித்த அந்த ஆயத்தின் மூலமாக அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா மிக தெளிவாகவே எங்களை பார்த்து அன்பாக இரக்கமாக கேட்கின்றான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே என்றால் அல்லாஹையும் ரசூலையும் ஏற்றுக்கொண்டவர்களே, தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா, அல்லாஹ்விடத்தில் உள்ளத்தால் பரிசுத்தமான பெற்றற்ற நிலையில் தூய்மையான தௌபா செய்யுங்க, உள்ளத்தால் தௌபா செய்யுங்க, நீங்கள் தூய்மையான ஹாலிசான தௌபா செய்யுங்க. நிச்சயமாக அசா ரப்புக்கும் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு ஐயுகஃபிர செய்யாத்துக்கும், உங்களோட எல்லா பாவங்களையும் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு மன்னித்து மேலான ஜன்னத்துல் சுவர்க்கத்தில் அல்லாஹ் உங்களை நுழைவிக்க போதுமானவன். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கும் சுவர்க்கம் நமக்கு உரிமையாகிறதுக்கும் அடிப்படையான ஒரு அமலாக அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இஸ்திக்ஃபாரை வைத்திருக்கின்றான். எனவே இந்த இஸ்திக்ஃபாரை பற்றி அடிக்கடி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணியத்துக்குரிய சஹாபாக்களுக்கு சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். ஒரு ஹதீஸில் வருகிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் லஸிமல் இஸ்திக்ஃபார், யார் தன்னுடைய வாழ்க்கையில் அதிகமாக இஸ்திக்ஃபாரை அவசியமாக்கிக் கொள்கிறார்களோ, ஜஅலல்லாஹு லஹு மின் குல்லி ஹம்மின் ஃபரஜா, அனைத்து கவலைகள், அனைத்து பிரச்சனைகள் அனைத்தை விட்டும் அல்லாஹு தாலா அவனுக்கு விடுதலையை கொடுக்கின்றான். அல்லாஹ் அவருடைய உள்ளத்தில் சந்தோஷத்தை கொடுக்கின்றான், நிம்மதியை கொடுக்கின்றான், ராகத்தை கொடுக்கிறான். மட்டுமல்ல, வமின் குல்லி லைக்கின் மஹ்ரஜா, என்னென்ன வாழ்க்கையில் நெருக்கடிகள் இருக்கிறதோ அனைத்தை விட்டும் அல்லாஹு தாலா அவனுக்கு விடுதலையை கொடுக்கின்றான். வ யர்ஸுகுஹு மின் ஹைது லா யஹ்தஸிப், நினையாத புறத்தில் அல்லாஹ் அவருக்கு ரிஸ்க் அளிக்கின்றான். அன்புக்குரியவர்களே, இது வாழ்க்கையில் மிக முக்கியமான விடயங்கள் தான். அதுக்காக அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நமக்கு தந்த ஆகப்பெரிய ஆயுதம் இஸ்திக்ஃபார். இஸ்திக்ஃபார் செய்யும் போது உள்ளத்தில் சந்தோஷம் ஏற்படுகிறது.
பரிசுத்தமாகிறது. பாவங்களை விட்டு நீங்கிய ஒரு நிலை நம்முடைய உள்ளத்திலே உண்டாகின்றது. அது மட்டுமல்ல, வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ நெருக்கடிகள், காலை முதல் மாலை வரைக்கும் எத்தனையோ சோதனைகள், அனைத்தை விட்டும் அல்லாஹு தாலா நமக்கு விடுதலை கொடுக்கின்றான். மேலும் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எமக்கு ரிசுக்குடைய நெருக்கடியை விட்டும் அல்லாஹு தாலா பாதுகாக்கின்றான். இதுக்கு அடிப்படையாக இஸ்திக்ஃபாரை அல்லாஹ் வச்சிருக்கிறான். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அல்லாஹு தாலாவுடைய கட்டளை இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், அல்லாஹ்விடத்தில் இங்கே இஸ்திக்ஃபார் செய்யுங்க, இஸ்திக்ஃபார் செய்யுங்க என்று அனைத்து நபிமார்களும் அல்லாஹு தாலா கட்டளையிட்டான். எனவே ஆகப்பெரிய இபாதத்தாக இஸ்திக்ஃபார் இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே சங்கையான இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் செய்கின்ற அமல்களோட அந்த அமல்கள் தூய்மையாக்கப்பட்ட ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட்ட அமலாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் எந்த நேரமும் இஸ்திக்ஃபாரோடு இருக்க வேண்டும். அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கோர வேண்டும். அதுக்காக வேண்டி நாம் ஒரு இடத்தில் உட்கார்ந்து உதவி எடுத்துக்கொண்டு காலம் அடித்து செய்யணும் என்ற ஒரு அவசியம் இல்லை. நாம் வியாபாரத்தில் இருப்போம், பாதையில் நடந்து கொண்டிருப்போம், வீட்டு வேலைகளை செஞ்சு கொண்டிருப்போம். எந்த நிலையில் இருந்தாலும் சரி, ஆக குறைந்தது எங்களோட வாயில எப்போதுமே அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 என்ற வார்த்தையாவது வந்து கொண்டு போய் கொண்டிருக்கணும். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, காரணம் என்னண்டா, நான் ஒரு பாவமான சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பார்க்கறது, கேட்கறது, பேசுறது எல்லாம் ஒரு பாவமான அமைப்பில் இன்று நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எனவே இவைகளுக்கு நாங்கள் எந்த நேரம் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்தால்தான் எங்களோட கடைசி முடிவு கூட அந்த நிலையில் அல்லாஹ் ஒரு நல்ல சாலிகான நிலையில் எங்களுடைய அல்லாஹ் கடைசி முடிவை தருவான். இஸ்திக்ஃபார் செஞ்சவர்களாக, தௌபா செஞ்சவர்களாக, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அடைந்தவர்களாக ஒரு பாக்கியத்தை பெறக்கூடிய நிலைமை நமக்கு ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் வாழ்க்கையில் எப்போதும் நாம் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான ஒரு அமல் தான் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்கிறது, இஸ்திக்ஃபார் செய்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை சொல்லி காட்டினார்கள், இஸ்திக்ஃபார் தௌபா அல்லாஹ்வுக்கு எவ்வளவு விருப்பமான ஒரு அமல் என்று சொன்னால் ஒரு உதாரணம் மூலமாக எங்களுக்கு தெளிவுபடுத்தினார்கள். ஒரு பிரயாணி நீண்ட பயணம் செய்கிறாரு, அவர் ஒரு குதிரையில் அனைத்து சாமான்களையும் வைத்துக்கொண்டு போகிறார். போகிற வழியில் அவருக்கு ஒரு களைப்பு வருகிறது, மாலை நேரம் ஆகிவிட்டது, இருட்டு அடைகிறது, அங்கும் இங்கும் போகிறதுக்கு இடமில்லை. குதிரையை நிப்பாட்டிட்டு ஒரு மரத்தடியில் அவர் சற்று ஓய்வெடுக்கிறாரு. ஓய்வெடுத்தவர் ஆழ்ந்து நித்திரை கொண்டு விட்டார். நித்திரை கொண்டதுக்கு பின்னால் திடீரென்று விழித்து கொள்கிறாரு, வாகனத்தை காணவில்லை. அதில் தான் அவருடைய உணவு, அவருடைய தண்ணீர், அவருடைய உடுப்புகள், அனைத்து சாமான்களும் அந்த வாகனத்தில் தான். அங்கிங்கெல்லாம் பார்க்கிறார்கள், இல்லவே இல்லை. எங்கே போட, எங்கே தேட, கடைசியாக ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். இதே இடத்தில் உட்கார்ந்து நாம் மரணிக்கிறது தான் என்ற முடிவோடு வந்து திரும்ப அந்த மரத்தடிக்கு வருகிறாரு, திரும்ப தூங்கி விடுகிறார். கண்ணியத்துக்குரியவர்களே, திரும்ப விழித்து பார்க்கிறார். என்ன ஆச்சரியம், அதே வாகனம் இருக்கிறது, அதே உணவு, எல்லாம் ஒரு குறைபாடும் இல்லாமல் அனைத்தையும் பெற்றுக்கொண்ட நிலையில் அவர் அல்லாஹ் புகழ்கிறாரு. அவருக்கு ஏற்பட்ட சந்தோஷம், அவருக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சி எந்த அளவுக்குன்னு சொன்னால், யா அல்லாஹ் உனக்கே எல்லா புகழும், நீ என்னுடைய அடிமை, நான் உன்னுடைய எஜமான் என்று சொல்கிறார். அவருடைய நாவு கூட தளறுகிறது, நாவு தடமாறுகிறது. நீ என்னுடைய எஜமான், நான் உன்னுடைய அடிமை என்று சொல்வதற்கு பதிலாக யா அல்லாஹ் உனக்கே எல்லா புகழும், நீ என்னுடைய அடிமை, நான் உன்னுடைய எஜமான். நாம் அதை உலகத்தில் கூட பார்க்கின்றோம். அதை எங்களோட பிள்ளைகளை கூட நான் உதாரணத்துக்கு நான் அடிக்கடி சொல்கிற விஷயம், ஒரு நல்ல பெஸ்ட் ரிசல்ட்டோட நல்ல நிலையில் வரக்கூடிய ஒரு மகனை, ஒரு மகளை, ஒரு தாய் அல்ல தந்தை கட்டி முத்தமிடும் போது என்னுடைய மகளே, மகளுக்கு பதிலாக என்னுடைய தாயே, என்னுடைய தாயே, என்னுடைய தாயே என்று மகளை தாய் என்று சொல்லக்கூடியவராக நாங்கள் பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரிய சந்தோஷம், சந்தோஷம் ஏற்பட்டு வார்த்தைகள் மாறுவதை பார்க்கிறோம். அதனால் இந்த வார்த்தைக்கு சந்தோஷத்தில் ஏற்பட்ட வார்த்தையை தவிர இது பாவமான ஒரு வார்த்தை அல்ல. அந்த அடியான அந்த வார்த்தையை சொன்னவுடன் அல்லாஹ் ஹதீஸில் வருகிறது, அந்த மனிதன் ஏற்பட்ட சந்தோஷத்தை விடும் இந்த வார்த்தையை கேட்டு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுக்கு அதை விட பன்மடங்கு சந்தோஷம் உண்டாகிறது. எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வோம், தௌபா செய்வோம், அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கோருவோம். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய ரமலான்களை ஏற்றுக்கொண்டு ரமலான் முடிவதற்குள் நல்ல சாலிகான ஒரு மனிதனாக ஆகுவதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.